Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்குமே நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் 750லேருந்து 1500 வரைக்கும் சேலான சாரீஸ் எல்லாமேவும் ஆஃபரில் 315 தான் போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வெரைட்டியில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இல்லோ, இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு மஸ்டர்ட் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. இந்த ஷிபோரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்போ கேட்கவா வேணும், வேற லெவல். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு sandal yellow pink blue combination செம்மையாக இருக்குல்ல. சித்தார்த் அந்த பிராண்ட் காட்டன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் கிரீன், நல்ல ஒரு ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல. வெர்டிக்கல் லைன்ஸ், ஹரிசாண்டல் லைன்ஸ் எப்போவுமே வியர் பண்ண ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த கலரில் மொத்தம் ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம்ம. இதோட price 350. Maroon geometrical pattern material பார்த்தீங்களா? வீடியோக்கு எப்படி தெரியும் தெரியல, நேரில் சூப்பர்பாக இருக்குது. அதை விட ப்ளவுஸ் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். பார்டர் மேட்ச் ப்ளவுஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதெல்லாம் 819 சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. ஆன ஒரு பர்பிள் பிளாக் இந்த காம்பினேஷனில் double side border pattern. Blouse மேவும் நல்ல ஒரு நேவி ப்ளூவில் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், அந்த ஹரிசாண்டல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அதுலேயும் இந்த காந்தா வீவிங்லாம் 1015 சேல் பண்ண சாரி ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ்மே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வர்றப்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350. அழகான டொமேட்டோ ரெட், நல்ல ஒரு சீக்வன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம. ப்ளவுஸ்மே அந்த சீக்வன்ஸ் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குது. ரொம்ப மைல்டாக நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 350. அழகான light orange, dark orange, double side நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குது. இதெல்லாம் 915 சேல் பண்ண சாரி. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப அதுலேயும் ஃப்ளாரல் வரப்ப சூப்பர். இதோட price 350 only. Dark distemper green floral pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் மேவும் குட்டி குட்டி ஃப்ளாரல் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு tomato pink, double side satin border வரப்ப சூப்பர். ப்ளவுஸ்லையுமே இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குல்ல.
ப்ளவுஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான மெரூன் மஸ்டர்ட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு காட்டன் பிராசோ. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப செம்ம. இதோட price 350 only. Half white pink combination செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு பிங்க், டார்க் பேபி பிங்க். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. ஆனால் ஹாஃப் ஒயிட் க்ரீன், அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் காம்பினேஷன் வந்து டார்க்காக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த க்ரீனே ஒரு அப்பீலிங்கான க்ரீனாக செமையாக இருக்குது. ஸ்டஃப்பும் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான டொமேட்டோ பிங்க் ப்ளவுஸ், பல்லு கான்ட்ராஸ்ட், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். நல்ல ஒரு பெங்கால் காட்டன். இந்த பெங்கால் காட்டன் வந்து ஒரு 3 டேஸாகவே போட்டுட்டு இருக்கோம். நல்ல ஒரு டிமாண்டான ஒரு புக்கிங்காக தான் இருக்குது. அடுத்தடுத்து பண்டலில் இந்த கலெக்ஷன் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு yellow, double side border pattern. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ சூப்பர் இருக்கு. நல்ல ஒரு சாஃப்ட் லினன். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? சாஃப்ட் காட்டன். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டாட்ஸ் பேட்டர்னில் வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் ஸ்டஃப் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு. நல்ல டபுள் சைட். தெரியுதா வீடியோக்கு எப்படின்னு உங்களுக்கு? ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதெல்லாம் 819 சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு wooden colour, soft cotton, double side border pattern. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட price 350 only. Half saree pattern, நல்ல ஒரு டிமாண்டாக போகிற சாரி நம்ம ஷாப்பில் வந்து. இது எல்லாருமே அடுத்தடுத்து ஹாஃப் சாரி பேட்டர்ன் கேட்டுக்கிட்டே இருக்க. நல்ல ஒரு டர்ட்டி சாண்டலில் அந்த பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. 1119 சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக அந்த சில்வர் ஜெரி வீவிங்கும் க்ரீனும் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. லைட் ஆரஞ்சு, அந்த கனகாமர கலர், டபுள் சைடு நல்ல ஒரு சில்வர் ஜெரி பார்டர் வந்து சாஃப்ட் லினன். ப்ளவுஸ் இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்னில் வருது. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நல்ல ஒரு soft cotton, double side border pattern. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் ரன்னிங். இதோட price 350 only. Orange blue combination செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்து ப்ளூவில் வந்து பார்டர் வந்து ஆரஞ்சில் வர்றப்ப செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் எல்லோ கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? Double side border pattern, Siddharth அந்த பிராண்ட் காட்டன். ப்ளவுஸ்மே நல்ல மெரூனில் அந்த கிரீன் பார்டர் வர்றப்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான blue, navy blue, sky blue combination செமையாக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு.
ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக அந்த ப்ளூவில் வர்றப்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. ஒரு bottle green double side border pattern blouse. இந்த காம்பினேஷன் உண்மையாக நானாக வியர் பண்ணதே கிடையாது. இது வரைக்கும் வராத ஒரு கலர் காம்பினேஷன் மாதிரி எனக்கு தெரியுது. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு அந்த டிசம்பர் பூவில் வரும் இல்லையா, அந்த கலரில் க்ரீன் பார்டர் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. ஆன பிங்க், நல்ல ஒரு ஒயின், இந்த காம்பினேஷன் செம. நல்ல ஒரு ஃப்ளாரல் லீவ்ஸ் அந்த பேட்டர்ன். ப்ளவுஸ் இந்த மாதிரி வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஆரஞ்சு மெரூன் காம்பினேஷன் செம. ப்ளவுஸில் அந்த சில்வர் லைன்ஸ் வந்து அந்த மெரூன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான க்ரீன், நல்ல ஒரு பர்பிள் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ்மே அந்த பர்பிளில் ஃப்ளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நல்ல ஒரு போட் நெக் போட்டு வியர் பண்ணால் செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. ஒரு பிங்க் க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன் வரப்போ செமையாக இருக்குது. ப்ளவுஸ்மேவும் கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வர்றப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. சாஃப்ட் ஆர்கன்ஸா க்ரீனில் வந்து நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட், இதில் ஆரஞ்சு ப்ளவுஸ் வந்து அந்த பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் இதே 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 மாதிரியான ஆதரவு அடுத்து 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 கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.